يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே நிகழக்கூடிய எல்லா நிகழ்வுகளுமே அல்லாஹுடைய ஏற்பாட்டின்படிதான் நடக்கின்றது. ஒமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. மரத்திலே இருக்கக்கூடிய இலைகள் அது பழுத்து சருகாகி கீழே விழுவது கூட என்னுடைய இல்மின்படிதான் நடக்கிறதுன்னு அல்லாஹ். நம்ம சொல்லுவோம் இலை காஞ்சி போச்சு, பழுத்து போயிடுச்சு, அதனால் உளுந்துருச்சுன்னு சொல்லுவோம். அல்லாஹ் சொல்கிறான், ஏன் இல்மின்படி தான் அது நடக்குது, நான் அனுமதி கொடுக்காம ஒரு இலை கீழே விழுகாது. அல்லாஹ் அக்பர். இப்படித்தான் ஒரு மூமின் அவனுடைய பார்வை இருக்க வேண்டும். நன்மை நடந்தாலும் தீமை நடந்தாலும் இதை நடத்தியவன் அல்லாஹ். அது விடுங்க, அது யதார்த்தமாக நடக்கிறதுங்க. இதுவல்ல மூமினுடைய பார்வை. ஏன் இப்படி எனக்கு நடந்தது, நான் என்ன பாவம் செய்தேன், என்னுடைய என்ன பாவத்திற்காக வேண்டி அல்லாஹ் என்னை இப்படி நடத்தினான். வாழ்வு வருகிற போது நான் ஒரு ஒரு நன்மை நான் செய்யலையே, சொல்லும்படியாக என்கிட்ட எந்த நன்மையும் இல்லையே, எனக்கு ஏன் அல்லாஹ் இப்படி கொடுக்கிறான்? அல்லாஹ் அக்பர். அப்போ நன்மையும் தீமையும் எது நடந்தாலும் அதை அல்லாஹுவோடு சம்பந்தப்படுத்தி பார்க்கக்கூடியவனுக்கு பெயர்தான் முஸ்லிம். அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வல்லதீன கஃபரு யஅகுலூன கமா தஅகுலுல் அன்ஆம். உணவு நமக்கு முன்னால் வந்தால் அந்த உணவிலே ஹக்கை சுகூது செய்ய வேண்டும், அகக்கண் அறிவு கண் கொண்டு பார்க்க வேண்டும். யா அல்லாஹ், நான் பசியோடு இப்போ வந்திருக்கேன் அல்லா, ஜும்மா முடிஞ்சு அல்லாஹ் நம்மளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவான், ஒரு ரெண்டரை மணி ஆகும், பசிக்க ஆரம்பிச்சிடும், சாப்பாடு முன்னால் இருக்கும், நம்ம பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்றக்கூடாது. அப்படி சாப்பிட்றது இஸ்லாம் அல்லாத மக்கள் அல்லாஹ் சொல்கிறான். வல்லதீன கஃபரு, இறை மறுப்பாளர்கள், அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ள மறுத்தவர்கள், யஅகுலூன அவர்கள் சாப்பிடுகிறார்கள், கமா தஅகுலுல் அன்ஆம், வனவிலங்குகள் கால்நடைகள் சாப்பிடுவதை போல். அது எந்த யோசனை இருக்காது அதுக்கு, அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு அசை போடும், அவ்வளோக்கு. ஏன்னா அதற்கு அல்லாஹ் அந்த இல்மு ஞானத்தை கொடுக்கலை. அப்போ நம்மளும் அந்த மாதிரி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சும்மா முடிஞ்சு வீட்டுக்கு போனோம், சாப்பாடு முன்னால் வந்துச்சு, நீங்கள் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அப்போ அதுக்கும் நமக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிருமே. அப்போ நம்முடைய பார்வை வேறு விதமாக இருக்க வேண்டும். ரப்பே, இதே நேரம் எத்தனை பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்களே ரப்பே, எத்தனை ஏழை நாடுகள், இஸ்லாமிய நாடுகள், இஸ்லாமிய பச்சிலம் குழந்தைகள் ஈமானிலே எங்களை விடவும் கோடி மடங்கு உயர்ந்தவர்கள், இபாதத்திலே உயர்ந்தவர், அவங்க பட்டினியாக கிடக்குறாங்களே ரப்பே, நாங்கள் ஒன்றுமே இல்லையே அவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது எங்களுக்கு இந்த மாதிரி நீ வெயிலுக்கு படாமல் வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு ஃபேன் போட வச்சு தட்டையில் நீ சாப்பாடு கொடுக்குறியா அல்லா, எங்களை மன்னிச்சிடு அல்லா, காலமெல்லாம் உனக்கு நன்றி செய்யக்கூடிய தௌஃபீக்கை கொடு அல்லா என்று அல்லாஹுவோடு அந்த உணவை சம்பந்தப்படுத்தி சாப்பிடுபவனுக்கு பெயர் முஸ்லிம். நான் காலையிலேருந்து சம்பாதிச்சேன், நான் கடைக்கு போனேன், நான் வேலை பார்த்தேன், அதனால் இன்றைக்கி நான் கரியானம் காய்ச்சி சாப்பிட்றேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம எங்கே வேலைக்கு போக முடியும்? நம்ம தான் மையத்தாச்சு, நம்ம தான் முட்டாளாச்சே, நம்ம தான் குருடாச்சே, செவுடாச்சே, நாட்டம் இல்லாதவர்களாச்சு. ஏழு தன்மைகளில் ஒரு தன்மை கூட எந்த படைப்புக்கும் இல்லைன்னு குர்ஆன் சொல்லிருச்சு. பிறகு எப்படி நீங்கள் போய் கடையில் சம்பாதிக்க முடியும்? மையத்தை என்னைக்காச்சும் கடையில் போய் வேலை பார்த்துருக்கான்? போல அவங்க அண்ணன் மூத்தா போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு அல்லாஹ் அவருக்கு நூறு வயசு வாழ வைப்பானாக. ஒரு கடையில் மேனேஜராக வேலை பார்த்தார், மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம். திங்கக்கிழமை வரைக்கும் கடைக்கு போனார், செவ்வாய்க்கிழமை காலையில் மூத்தா போயிட்டார். அவர் அன்னைக்கு கடைக்கு போவாரா? அவரை கொண்டு போய் கல்லாவில் போய் உட்கார வைப்பானா முதலாளி? நடக்காது. இப்போ நம்ம அதுதான், இப்போ நம்ம மையத்து தான். அல்லாஹ் சொல்கிறான் நபியை பார்த்து, எப்போ சொல்கிறான்? நபி இருக்கும்போது சொல்லுகிறான். நபி இருக்கும்போது தான் நம்மளை குர்ஆன் இறங்குச்சு. குர்ஆன் எப்போ இறங்குச்சு? ரசூலுல்லாஹ் இருக்கக்குள்ள. ரசூலுல்லாவை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், இன்னக்க மையத்துன், நபியே இப்போ நீங்கள் மையத்தாக இருக்கிறீங்க. என்னங்க இது? ரசூலுக்கு தான் குர்ஆன் இறங்குது, ரசூலுல்லா தான் அந்த குர்ஆன் ஆயத்தை வாங்கி சஹாபாக்கள்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இன்னக்க மையத்துன், நபியே இப்போ கரண்டில் நீங்கள் மையத்தாக இருக்கு. இப்போ இன்னவும் மையத்தூன், அவங்க எல்லாருமே மையத்தாக தான் இருக்கு. அப்படின்னா என்ன? அதான் உண்மை, நம்ம மையத்து தான். இல்லையங்க பேசுகிறீங்களங்க, நானும் உட்காந்துருக்கணுங்க. இது அல்லாஹ்வுடைய ஹயாத். அல்லாஹ்வுடைய ஹயாத் என்கிற அந்த சுடர் என்னுடைய மௌத் என்கிற அந்த தன்மையை மிகைத்து விட்டது. அதன் காரணமாக நான் ஹயாத்தாக தெரிகின்றேன். போல ஹயாத்தாக இருப்பது என்பது ஒன்று, ஹயாத்தாக தெரிவது என்பது ஒன்று. சூஃபிகள் விளக்கம் சொல்லுவாங்க, உங்களுக்கு முன்னால் ஆள் உயர கண்ணாடி வச்சுட்டீங்க மோலா, உங்கள் உயரத்துக்கு கண்ணாடி இருக்கு.
கண்ணாடிக்கு முன்னால் போய் நிற்கிறீங்க. இப்போ கண்ணாடிக்குள்ளே என்ன தெரியும் ஜி? உங்கள் உருவம் முழுமையாக தெரியும். இப்போ கண்ணாடிக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்களா, கண்ணாடிக்குள்ளே நீங்கள் தெரிகிறீங்களா ஜி? கண்ணாடிக்குள்ளே தெரியும். கண்ணாடிக்குள்ளே நீங்கள் இல்லை, கண்ணாடிக்குள்ளே நீங்கள் இல்லை மூலம் நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்க. ஆனால் கண்ணாடிக்குள்ளே இருப்பதை போன்று தெரிகின்றோம். இதுதான் இன்னைக்கு நான் ஹயாத்தாக இருப்பதை போன்று தெரிகின்றேன். அல்லாவின் மீது சத்தியமாக நான் ஹயாத்தாக இல்லை. இப்போ இப்போ மணி எத்தனை? இப்போ ஒன்று பதிமூணு. ஒன்று பதிமூணுக்கு அப்துல் ரஹ்மான் பைசி ஆகிய நான் மையத்து தான், நான் ஹயாத்தாக இல்லை. ஆனால் ஹயாத்தாக இருப்பதை போன்று தெரிகின்றேன். ஏன் தெரிகிறேன்? அவனுடைய ஹயாத் என்னில் வெளியாகி கொண்டிருக்கு. இதுதான் உண்மை. இந்த உண்மையை விளங்கிக்கிட்டா யாருமே வாயே திறக்க மாட்டோம், தலையை கீழே குனிஞ்சிரும். அல்லாஹ் அக்பர். அப்போ மையத்தாக இருக்கக்கூடிய நம்மை அவனுடைய ஹயாத்தை நம்மிலே வெளியாக்கி அவன்தான் நம்மளை ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போய் மேனேஜராக உட்கார வச்சான். திங்கக்கிழமை வரைக்கும் உங்கள் அண்ணனை மேனேஜராக உட்கார வச்சான். ஒரு லட்சம் அந்த கம்பெனி உங்கள் அண்ணனுக்கு சம்பளம் கொடுத்தான். அந்த கம்பெனி ஏன் கொடுத்தான்? அல்லாஹ்வுடைய ஹயாத் இருந்ததுனால. செவ்வாய்க்கிழமை உங்கள் அண்ணன் மௌத்தா போயிட்டார், அவருடைய சொந்த தன்மை வெளியே வந்துருச்சு, யாரும் கடைக்கு கூட்டிட்டு போக மாட்டேங்கிறான். அப்போ புரியுது, இவ்வளவு நாளா கடையில நான் போய் உட்கார்ந்தது ஏன் சாமாத்தியம் இல்லை? என் ரப்புடைய ஹயாத், என் ரப்புடைய ஹயாத் என்னை கடைக்கு கொண்டு போச்சு, என் ரப்புடைய ஹயாத் என்னை இன்ஜினியர் ஆச்சு, என் ரப்புடைய ஹயாத் என்னை டாக்டரா காமிச்சிச்சு, என் ரப்புடைய ஹயாத் என்னை பிளைட் ஓட்ட வச்சுச்சு. அதை கொண்டுதான் எனக்கு வாழ்வு. அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அப்ப நாம் மையத்தாக இருக்கிறோம், ஆனால் ஹயாத்தாக இருப்பதை போன்று தெரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த உள்வாங்குதல், இந்த உணர்வு நமக்கு வர வேண்டும் நண்பர்களே. அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரிசுத்தமான திருமறையில ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறான். ஆரம்பத்தில் சொன்னேன்ல, எதுவுமே சும்மா நடக்கலை, எல்லாமே ரப்புடைய ஏற்பாடு. அதை முதல்ல நம்ம விளங்கிக்கணும், சரியா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி, நான் நேற்றிலிருந்து அது குறித்து திரும்ப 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 யோசிக்கிறேன். இந்தியாவினுடைய பாராளுமன்றம் குரான்ல முப்பது ஜுசு இருக்கு. ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு திருவசனங்கள் இருக்கு.
காங்கிரசினுடைய எம்பி, அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத் செய்வானாக, அவர் பாராளுமன்றத்தில் ஒரு திருக்குரானுடைய வசனத்தை பேசுகிறார். நீங்கெல்லாம் பார்த்தீங்கல்ல, வாட்ஸ்அப்பில் யார் யாரெல்லாம் பார்த்தீங்க? பார்த்தீங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூலம் ரெண்டு நாளைக்கு அவர் பேசிய வசனம் அது நமக்கானது. இந்தியாவிலே இருக்கக்கூடிய இருபது கோடிக்கும் அதிகமான முஸ்லிம்களுக்கான செய்தி. முதல்ல நான் என்ன தெரியுமா, அதான் நான் ஆரம்பத்திலே உங்கள்கிட்ட சொன்னேன், எதுவுமே அதுவாக நடக்கவில்லை, அல்லாஹ் நடக்கும். ராகுல் காந்தியை அல்லாஹ் பேச வச்சிருக்கான். நான் தான் வீட்டில் சொல்லிக்கிட்டு இருந்தேன், குரான்ல மனித நேயம் குறித்து போதிக்கக்கூடிய வசனங்கள் கொட்டி கிடக்கு. பிறருக்கு உபகாரம் செய் எத்தனையோ வசனங்கள் இருக்கு. அதையெல்லாம் ராகுல் காந்தி பேசி இருக்க வேண்டியது தானே, அதையெல்லாம் பேசல. ஒரு உச்சமான ஒரு செய்தி, அவுலியாக்களும் சூஃபிகளும் இறைஞானிகளும் ஷேகுமார்களும் போதிக்கக்கூடிய ஒரு திருவசனத்தை ராகுல் காந்தி என்கிற ஒரு மனிதனை கொண்டு அல்லாஹ் எனக்கு செய்தி சொல்லுகிறான். கேட்டுக்க, நீ கேட்டுக்க. எங்க பேசுறாரு? பொதுக்கூட்ட மேடையில பேசல, பாராளுமன்றத்தில் பேசுகிறார். அப்படியே வீடியோ பதிவு வந்திருக்கு. சூரத்து தாஹா நாற்பத்தி ஆறாவது திருவசனம் என்று நினைக்கிறேன். அதை பேசுகிறார். இங்கிலீஷ்லையும் பேசுறாரு, அப்புறம் அப்படியே ஹிந்திலையும் பேசுறார். அதுக்கு கீழே மொழிபெயர்ப்பு போட்டுருந்துச்சு தமிழ்ல. எனக்கு இங்கிலீஷும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது. நான் இப்போ ஒரு தெரிஞ்ச ஒரு நண்பர்கிட்ட அதை அனுப்பி, என் தம்பிகிட்ட அனுப்பி, சரிதானப்பா அவர் பேசுகிற மாதிரி தான் கீழே போட்டிருக்கான்னு உறுதிப்படுத்தி ஆமான்னு சொன்னால் ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அவர் சொல்லுகிறார், அல்லாஹ் சொல்ல வைக்கிறான் மோலா, நமக்கு சொல்ல வைக்கிறான், உங்களுக்கும் எனக்கும் சொல்ல வைக்கிறான், உங்களுக்கும் எனக்கும். என்ன தெரியுமா சொன்னார் அவரு? அல்லாஹ் சொல்றான், கால லா தகாஃபா, நீங்க ரெண்டு பேரும் பயப்படாதீங்க. மூசா நபியை பார்த்தும் அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் நபி அலைஹி வஸலாம், இரண்டு பேரையும் பார்த்து அல்லாஹ் சொன்ன வார்த்தை, லா தகாஃபா, நீங்க எந்த கட்டத்திலையும் பயப்பட வேணாம்.
எப்ப அல்லாஹ் சொன்னான் தெரியுமா? ஃபிரௌன்ட்ட போங்கன்னு சொன்னான். ஃபிரௌன் வந்து ஒரு அநியாயக்காரன். அதை எதை மையமா வச்சு அல்லாஹ் அவரை பேச வச்சான்னு தெரியல. எந்த அநியாயக்காரனை மையமா யாரை ஃபிரௌனா விளங்கி பேசினாரோ அல்லாஹு ஆலம், லா இலாஹ இல்லல்லாஹ். ஃபிரௌனிடத்திலே போகும்படி அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூசா நபிக்கும் ஹாரூன் நபிக்கும் அல்லாஹ் உத்தரவு செய்தான். இது ஹபா இலா ஃபிரௌன, நீங்க ரெண்டு பேரும் ஃபிரௌன்ட்ட போங்க. அவன் நான் தான் அல்லான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். எப்படி சொல்றான்? நான் தான் ரப்பு, ஆனா ரப்புக்கும் உள்ள அல்லான்னு சொன்னான். அவன்கிட்ட போங்க அப்படின்னு நிப்பாட்டி இருக்க வேண்டியதுதானே. இன்னஹு தகா, அவன் ரொம்ப வரம்பு மீறிட்டான், அவன் ரொம்ப அநியாயக்காரன், போங்க அவன்கிட்ட போங்க. இப்படி சொன்னா யார் போவான்? அவன் பெரிய ரவுடி பையன், அநியாயக்காரன், அக்கிரமக்காரன், போங்க அவன்கிட்ட போங்க, அவன்கிட்ட போய் என்னை பத்தி பேசுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் பேசுங்க, அங்கே போய் என்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லைன்னு பேசுங்க, என்னை தவிர தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் யாரும் இல்லைன்னு போய் பேசுங்க நபியேன்னு அனுப்புறோம். இது ஹபா இலா ஃபிரௌன இன்னஹு தகா ஃபகூலா லஹு கௌலன் லய்யினன். அல்லாஹு அக்பர். அடுத்து அல்லாஹ் ஒரு செய்தி சொல்லுவான். மூசா நபிக்கும் ஹாரூன் நபிக்கும் அலைஹிம் ஸலாத்து வஸலாம் அல்லாஹ் சொல்லுவான், ஃபகூலா லஹு கௌலன் லய்யினன். அவன்கிட்ட போய் சத்தமெல்லாம் போடக்கூடாது. அல்லாஹ் சொல்லி தர்றான் பாருங்க. அவன்கிட்ட போய் தாஸ் பூசும் சத்தமெல்லாம் போடக்கூடாது. ரொம்ப மெல்லினமாக பேசணும், ரொம்ப அமைதியாக பேசணும். லல்லஹு யததக்கரு அவ் யஹ்ஷா, அவன் என்னை பயப்படக்கூடும், உணர்வு பெறக்கூடும், அவன்கிட்ட போய் பேசு. உடனே ரெண்டு பேரும் அல்லாட்ட சொல்கிறாங்க, ஃபகூலா லஹு கௌலன் லையினன் லஅல்லஹு யததக்கரு. ரப்பே எங்களுக்கு பயமாக இருக்கல்லா, ஐ ஐ ஐ யஃபுருத்த அலைனா அவு ஐ எத்தகா, அவன் எங்கள் மீது வரம்பு மீறி விடுவான் ரப்பே, அவன் அநியாயக்கார ரப்பே, நீனே சொல்றாதே தகான்னு சொல்ற, அவன் எங்கள் மேலே வரம்பு மீறிடுவான் அல்லா, எங்களுக்கு அவன்கிட்ட போக பயமாக இருக்கல்லா அப்படின்னு மூசா நபியும் ஹாரூன் நபியும் அல்லாட்ட சொல்கிறான். உடனே தான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்குறான். அந்த ஆயத்தை ராகுல் காந்தி பேசுகிறாரு பாராளுமன்றம். லா தகாபா, நீங்கள் இரண்டு பேரும் பயப்படாதீர்கள், இன்னனி மாக்குமா, உங்களோடு நான் இருக்கிறேன். நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? நீங்க தனியா இல்லை, உங்க கூட நான் இருக்கு. எந்த அளவுக்கு தெரியுமா உங்க கூட நான் இருக்கிறேன்? அல்லாஹ் இன்னும் உறுதிப்படுத்துகிறான். அஸ்மஉ வ அரா, அவன் உங்கள்கிட்ட என்ன பதில் பேசுறாங்கிறத உங்க கூட இருந்து நான் கேட்கிறேன். வ அரா, அவன் உங்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கிறத நான் கூட இருந்து நான் வர்றேன் போ அப்படின்னு நடத்தும், நான் கூட தான் வர்றேன் போ.
எதுக்கு நீ பயப்படுற? நான் உன் கூட இருக்கேன். இன்னனி மஅக்குமா, உங்கள் இருவருடனும் நான் இருக்கிறேன். அஸ்மவு, நான் கேட்கிறேன், உங்களுடன் இருந்து அவன் என்ன பதில் சொல்லுகிறான் என்பதை கேட்கிறேன். வாரா பார்க்க, அப்படி இங்கிலீஷ்ல பேசுறான் போலா, எனக்கு கைப்பியத்தாயிருச்சு எனக்கு. யாரை விட்டு அல்லாஹ் நமக்கு பயான் சொல்றான் பாருங்க, யாரை விட்டு உபதேசிக்கிறான் பாருங்க. அல்லாஹ் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். முஸ்லீம்களை ஏன் பயப்படுகிறீர்கள்? நான் உங்களோடு இருக்கிறேன். சொல்வது யார்? இந்தியாவினுடைய பாராளுமன்றத்திலே ராகுல் காந்திஜி. இல்லவே இல்லை. அந்த போர்வையை போத்திக்கிட்டு அல்லாஹ் நமக்கு செய்தி சொல்றான். இல்லைன்னா அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்காது. நான் தான் சொன்னேன், அவர் எத்தனையோ திருமறை வசனங்களை மேற்கோள் காட்டி பேசி இருக்கலாம். இதை ஏன் பேச வேண்டும்? இந்த ஆயத்தை ஏன் அவர் பேச வேண்டும்? அல்லாஹ் பேச வைத்தான். எதற்கு பேச வைத்தான்? துவண்டு போய் நொந்து போய் தோற்று போய் இருக்கக்கூடிய நம் போன்ற விளங்காத ஈமான்தாரிகளுக்காக வேண்டி அல்லாஹ் அவரின் மூலமாக பாடம் நடத்துகிறான். லா தகாபா, நீங்க பயப்படாதீங்க, எந்த கட்டத்திலையும் பயப்படாது. வறுமை வந்துச்சா பயப்படாது, வியாதி வந்துச்சா பயப்படாதே, எதிரிகள் வந்துட்டானா பயப்படாதே, ஊடு காலி பண்ணி ஊட்ட வித்துட்டு போயிட்டியா பயப்படாதே, வெளிநாட்டை விட்டு விரட்டி விட்டானா பயப்படாத. இன்ன நீ மாக்குமா, நான் உன் கூட இருக்கப்பா, எதுக்கு நீ பயப்படுற? அதான ஒரு அப்பு, நான் தானே உன்னை துனியாவுக்கு கொண்டு வந்தேன், நீ நான் போட்டு அப்ளிகேஷன் போட்டு வந்தியா துனியாவுக்கு, நான் தானே கொண்டு வந்தேன், நான் உன் கூட இருக்கேன் போப்பா, ஏன் பயப்படுற? அஸ்மவு, நான் உன் கூடவே இருந்து உன்னிட்ட யார் யாரெல்லாம் என்ன உன்னிட்ட பேசுறா, யார் யாரெல்லாம் உன்னை எப்படி வடைச்சி பேசுறா, யார் யாரெல்லாம் உன்னை எப்படி குறைச்சி பேசுறா, எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்ப்பா, எதுக்கு நீ பயப்படுற? வாரா, நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் உன்னிடம் யார் யாரெல்லாம் எப்படி ஏற்கனவே நடந்து கொண்டார்கள், இப்ப நீ வாழ்க்கையில தோத்து போன உடனே உன்னை எப்படி எல்லாம் நடக்கிறான், ஏற்கனவே உன்னை எப்படி மதிச்சான், இன்னைக்கு உன்னை எப்படி எல்லாம் நடத்துறான், நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எதுக்கு நீ பயப்படுற? லா தகாபா இன்னனி மாக்குமா, நான் உங்களோடு இருக்கிறேன். அஸ்மஉ ஆரா, நான் கேட்கிறேன், பார்க்கிறேன். அல்லாஹு அக்பர். நண்பர்களே, எப்போ மையத்துடைய உணர்வுக்கு மனுஷன் போறானோ அப்ப மட்டும்தான் அல்லாஹ்வுடைய உதவியை பெற முடியும். குர்ஆன்ல நிறைய வரலாறுகள் அதற்கு சான்று. மையத்துல்லா, அல்லாஹ் என் கூட இருக்கான். அல்லாஹ் எங்க இருக்கான் மூலா? என் கூட இருக்கான். வானத்துல இருக்கானா? இருக்கான். பூமியில இருக்கானா? இருக்கான். என் கூட இருக்கானா? இருக்கான். ஃபைனமா து வல்லு சூரத்துல் பக்கரா ஃபதம்ம வஜுகுல்லா, நீங்கள் எங்கு முன்னோக்கினாலும் அங்கு அல்லாஹ் இருக்கிறான். அது எப்படி இருக்கிறான்? அது விளங்க வேண்டிய பாடம். முதல் விளக்கம் என்ன?
அங்கிங்கெனாதபடி எங்கும் நீக்க மர நிறைந்து அல்லாஹ் இருக்கிறான். அந்த அல்லாஹ் என்னோடும் இருக்கிறான். நான் தனியா இல்லை, என் கூட ரொம்ப காயினாத் இருக்கிறான். நான் தனியா இல்லை, ரொம்ப ஜல்ல ஜலாலகு என் கூட இருக்கான். நான் என்னத்துக்கு பயப்படணும்? நான் என்னத்துக்கு அழுகணும்? நான் என்னத்துக்கு கண்ணீர் வடிக்கணும்? என் ரப்பு என் கூடவே இருக்கான். எங்கள் அத்தா ஒரு குறிப்பிட்ட காலம் என் கூட இருந்தாங்க, போயிட்டாங்க. எங்கள் அம்மா போயிட்டாங்க, மனைவி போயிட்டான், புள்ள போயிட்டான், நண்பர்கள் போயிட்டாங்க. ஆனால் என் ரப்பு என்னை விட்டு போகவே இல்லை. அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான், எல்லா தன்சுரூஹு பக்கத நசரஹுல்லா இது அஹ்ரஜஹுல்லதீன கஃபரு சானியத்தனைன் இது ஹுமா ஃபில் கார் இது யகூலு லி சாஹிபிஹி லா தஹஸன் இன்னல்லாஹ மஅனா. ரசூலுல்லாவுக்கு அந்த மக்கத்து மக்கள் எல்லாம் உதவி செய்ய மறுத்து விட்டார்கள். யாருமே உதவ முன் வரல. மட்டுமல்லாமல் ஊரை விட்டே விரட்டினான் ஒரு ரசூலுல்லாஹ், ஊரை விட்டே விரட்டினான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இல்லா தன்சுரூஹு பக்கத்து நசரஹுல்லா இது அஹ்ரஜஹுல்லதீன கஃபரு. அந்த இறை மறுப்பாளர்கள் அவரை ஊரை விட்டும் விரட்டிய போது நீங்க உதவலண்டா என்ன, அல்லாஹ் அவங்களுக்கு உதவுனா, நான் உதவுனேன் என் நபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுவான். இது யகூலு லி சாஹிபிஹி, தன்னுடைய தோழருக்கு பெருமானார் சொன்னார்கள். அவர் சொன்னார். கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களான சஹாபாக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க குறிச்சு தான் குர்ஆன்லே பதிவு செஞ்சிட்டான் அல்லாஹ், இவங்க உங்க சஹாபின்னு. அல்லாஹு அக்பர். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நாங்க மக்காவுலேருந்து அல்லாஹ்வுடைய அனுமதி மதீனாவுக்கு போயிருங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். நாங்க இரவோடு இரவா புறப்பட்டு போயிட்டோம். போய் ஹாரே சவுர் பூமியிலிருந்து ஐயாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய அந்த குகைக்குள்ளே போய் நானும் ரசூலுல்லாவும் ஒளிஞ்சு இருந்தோம். ஹதீஸ் மூலா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அப்போ நான் பெருமானார்ட்ட சொன்னேன், யார் ரசூலல்லாஹ், நான் கீழே பார்க்குறேன் எல்லாரும் நிற்கிறான், வரிசையாக நிற்கிறான். ஏன்னா அபூ ஜஹில் அறிவிப்பு செஞ்சிட்டான், முகம்மதுடைய தலையை யார் கொண்டு வர்றாங்களோ அவங்களுக்கு நூறு ஒட்டகம் பரிசுன்ட்டான். எல்லாம் நாலா புறமும் திரண்டுட்டான். அதுல ஒரு கூட்டம் குகைக்கு பக்கத்துல வந்து நிக்கிறான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாருடைய காலும் தெரியுது. ஆனா அந்த குகை கீழே குனிஞ்சி தான் போகணும். இப்பயும் அப்படித்தான் இருக்கு, கீழே படுத்துக்கிட்டு தான் உள்ள போகணும். ஹிரா குகை கூட கொஞ்சம் நின்றுக்கிட்டு உள்ள போகலாம். ஹாரே சவுரு வந்து படுத்துக்கிட்டு தான் உள்ள போகணும். இப்பயும் அதே அமைப்புல தான் இருக்கு. இன்ஷால்லா வாய்ப்பு கிடைச்சா ஹஜ் உம்ராவுக்கு போகும்போது போய் பாருங்க இன்ஷா அல்லாஹ். அபூபக்கர் சித்திக்கு சொல்லுவாங்க, நாங்கள் எல்லாருடைய காலையும் பார்த்தேன். அப்புறம் ரசூலுல்லாட்ட சொன்னேன், யார் ரசூலல்லா, இந்த வரிசையா நிற்கிறானோ நாயகமே, இவன் உள்ள யாராச்சும் ஒருத்தவன் அவனுடைய காலை ஏதோ அரிக்கிறது, ஏதோ ஒரு காரணத்திற்காக வேண்டி தன்னுடைய காலை பார்ப்பதற்கு குனிந்தால் நம்மளை பார்த்துருவான் நாயகமே, நம்ம கதை முடிஞ்சிரும் அப்படின்னு நான் பெருமானார்கிட்ட சொன்னேன். உடனே பெருமானார் கொஞ்சம் கூட அலட்டி கொள்ளாமல் நபி என்னை பார்த்து சொன்னார்கள், அபாபக்கரே, நாம் இரண்டு பேர் தான் இருக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? அல்லாஹ் தாலித்துவும், அல்லாஹ் மூணாவதா இருக்கான். என்ன அபூபக்கரை நீங்க பயப்படுறீங்க? நம்ம ரெண்டு பேர் இருக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டீங்களா? மூன்றாவது ஆளாக அல்லாஹ் இருக்கிறான் நம்மோடு. லா தஹசன், கவலைப்படாதீர்கள். இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான், அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான். அல்லாஹ் சொல்லுவான், ஃபஅன்ஸலல்லாஹு சகீனத்தஹு அலைஹி. இப்படி நபி சொன்னதன் காரணமாக அவர்கள் மீது நாம் ஒரு அமைதியை இறக்கிவிட்டோம். அதுக்கு பிறகு ரெண்டு பேருக்குமே கவலையே இல்லாமல் போயிடுச்சு. சுத்தி சுத்தி அங்கனே தான் நிற்கிறானுவோ. ரசூலுல்லாவும் கவலைப்படலை, சித்திகுல் அக்பரும் கவலைப்படலை. காரணம் அல்லாஹ்வுடைய மையத், அல்லாஹ் என் கூட இருக்கான், அல்லாஹ் என் கூட இருக்காங்கிற அந்த உணர்வு வந்த உடனே அல்லாவே சொல்றான், நான் சக்கீனத்தை இறக்கிட்டேன், அமைதியை இறக்கிட்டேன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்மிலே யாரெல்லாம் அமைதியான வாழ்க்கை வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ நம்ம செய்ய வேண்டிய ஒரே வேலை, அல்லாஹ் என் கூட இருக்கான், அல்லாஹ் என் கூட இருக்கான். வஹுவ மாக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களோடு அவன் இருக்கிறான், அந்த ரப்பு என் கூட இருக்கிறான். இந்த உணர்வு வந்துருச்சுன்னா நமக்கு நிம்மதி. மூசா நபியுடைய சரித்திரம் அதான் நம்மோட. மூசா நபி அவங்களுடைய கூட்டத்தார்கள் பனி இஸ்ரவேலர்கள், ஃபிரௌனுடைய கூட்டம் கிபுத்தி. அந்த ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டமும் மூசா நபியுடைய கூட்டத்தை போட்டு பாடா படுத்தினான், பலது கஷ்டம் கொடுத்தான். உடனே மூசா நபிக்கு அல்லாஹ் உத்தரவு செஞ்சா, இரவோடு இரவாக உங்க கூட்டத்தை நீங்க காப்பாத்தி கொண்டு வந்துருங்கன்ட்டு. அதோடு இரவோடு இரவாக போய் தங்களுடைய கூட்டத்தார்கள் அழைச்சிக்கிட்டு வந்துட்டாங்க. காலை நேரம் கடல் பக்கத்துல வர்றாங்க, ஃபிரௌன் ஒரு பிரம்மாண்டமான படையை திரட்டிக்கிட்டு வந்துட்டான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், காலை சூரியன் உதித்த பிறகு அப்பதான் பொழுது விடியுது, முன்னால கடல், மூசா நபி நிக்கிறாங்க, மூசா நபியுடைய கூட்டம், பின்னால ஃபிரௌனுடைய படை வந்துருச்சு. உடனே மூசா நபியுடைய கூட்டம் அல்லாட்ட சொன்னிச்சான், என்னால முத்ரக்கூன் மூசாவே, உங்களை நம்பி வந்தமே, பேசாம அவன்டையாச்சும் கடந்து அடிபட்டுக்கிட்டாச்சும் ஏதோ உயிரோடையாச்சும் இருந்திருப்போம், இப்போ எங்களை சுத்தமாக சட்னி ஆக்கிடுவான், நாங்கள் மாட்டிக்கொண்டோம் அப்படின்னு மூசா நபியுடைய கூட்டம் பூரா சொல்றான். அப்போ ஹதரத் மூசா நபி அலைஹி வஸலாம் பெருமானார் எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி கொஞ்சம் கூட அலட்டி கொள்ளவில்லை. கால கல்லா, நீங்கள் சொல்வதை போன்ற அல்ல விஷயம், இன்ன மஈ ரப்பி, என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான், சயஹ்தீனி, அவன் இப்ப எனக்கு நேர்வழி காட்டுவான் பாரு. அல்லாஹு அக்பர். சொன்ன உடனே அல்லாஹ் சொல்றான், ஃபௌஹைனா இலா மூசா அன் இத்ரிப் பிஅஸாகல் பஹர ஃபம்பலக வகான குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அஸீம். உடனே மூசாவுக்கு நாம் உத்தரவு செய்தோம், மூசாவே கையில ஒரு கம்பு வச்சிருக்கிறீங்கல்ல, அதை வச்சு கடலை அடிங்க, கடல் பிளக்கும் அப்படின்னு. அல்லாஹு அக்பர். இந்த உதவி எப்ப கிடைச்சிச்சு மூலா? என் ரப்பு என் கூட இருக்கிறான், அவன் என்னை பார்த்துக்குருவான். உங்களுடைய கஷ்டத்தை பார்த்து, நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையை பார்த்து, என்னப்பா இப்படி இருக்கிற, இப்படி மோசமா போயிட்ட, எப்படி இருந்த நீ, ஒடுங்கங்க நல்லா இருக்கிறாங்க, எனக்கு என்னங்க கவலை அப்படி சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வினாடி அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு கிடைச்சிரும். ஆமாங்க என்ன செய்யறது, இப்படி தானே போயிட்டு அப்படின்னா அப்படியே கிடந்து சாவேட்டி. என்ன நபிமார்கள் அப்படி சொல்லல. நமக்கு எப்போதெல்லாம் இக்கட்டு ஏற்பட்டதோ அவர்கள் சொன்ன வார்த்தை இன்ன மஈ ரப்பி, என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான், அவன் நேர்வழி காட்டுவான்னு சொன்ன உடனே அல்லாஹ் உத்தரவு செஞ்சான், கடலை அடி. கடலை அடிச்ச உடனே கடல் அப்படியே பிளக்குது. தப்சீர்கள் எழுதுறாங்க, மூசா நபியுடைய கூட்டம் இருக்காங்கல்ல, அவன் பல பிரிவு, ஒரு பிரிவுக்காரன் இன்னொரு பிரிவுக்காரன்ட்டு பேச மாட்டான். அதனால தனித்தனியா அல்லாஹ் வழி பிரிச்சு கொடுத்தானா போல. என்ன கருணை பாருங்க அல்லாஹ், தனித்தனியா மூசா நபி கூட்டம் தான் எல்லாமே, அதுல அவன்ல பல பிரிவு, இந்த கூட்டம் அந்த கூட்டத்தை கூட சேர்ந்த மாட்டான், சேர்ந்தா சண்டை வந்துடும். அதனால அல்லாஹ் கடலை அடிச்ச உடனே அந்த ஒவ்வொரு கூட்டத்திற்கும் தனித்தனி பிளவு அல்லாஹ் பொளந்து கொடுத்துட்டான். கடலுக்குள்ள சாதாரணமா நடந்து உள்ள போகுது கூட்டம். தப்சீர்ல வருது, அதை விட ஒரு பெரிய ஆச்சரியம் மூலா, இப்ப கடல் பிரம்மாண்டமான கடல், அல்லாஹ் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒரு வழி. இந்த கூட்டம் இதுல போறான், மூசா நபி கூட்டம் தான், ஆனா அவன் தனி பிரிவும், அவன் அதுல போறான். இடையில தண்ணி, இவ்வளவு தண்ணி ஃபுல்லா இருக்கு, அங்கன ஒரு கூட்டம் போகுது, இங்கே ஒரு கூட்டம் போகுது. இந்த ரெண்டுக்கும் மத்தியில அல்லாஹு அக்பர், இந்த தண்ணிக்குள்ள அல்லாஹ் ஒரு ஜன்னல் மாதிரி வச்சு விட்டான். இங்க போற கூட்டம் அந்த கூட்டத்தை பார்த்துக்குருவான், அவனும் வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கடுத்து ஒரு கடல் தண்ணி, அங்க ஒரு ஜன்னல் மாதிரி அல்லாஹ் வச்சு விட்டான், அந்த கூட்டம் அங்க வர்றவனை பார்த்து அல்லாஹு அக்பர். அதே தப்சீர்களில் விளக்கம் எழுதுறாங்க, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்க போகுது, மூசா நபியையும் அவர்களுடைய கூட்டத்தையும் அல்லாஹ் காப்பாற்ற போகிறான். அதன் பிறகு பிறவனுடைய கூட்டம் இவங்களை ஃபாலோ பண்ணி உள்ள வருவான். எல்லாம் உள்ள வந்த பிறகு கடலை மூழ்கடிச்சு அவனை காலி பண்ண போறாங்கிற அந்த செய்தி கடலுக்கு அல்லாஹ் ஏற்கனவே சொல்லிட்டான். அல்லாஹ் இது காலையில நடக்குது. எப்ப நடக்குது? ஃபஜ்ருக்கு பிறகு நடக்குது. தப்சீர்ல எழுதுறாங்க, அன்று இரவு முழுவதும் அந்த கடல் பயங்கரமா கொந்தளிப்புல இருந்துச்சு. அல்லாஹு அக்பர், என்ன ஏற்பாடு பாருங்க மோலா, இவ்வளவு பெரிய உதவி ஏன் கிடைச்சிச்சு? இன்னமஐ ரப்பி, என் ரப்பு என் கூட இருக்கான், அவன் பார்த்துக்கிறான், என்ன நடந்தாலும் சரிதான், என் ரப்பு என்னோடு இருக்கிறான் என்கிற அந்த உணர்வுக்குத்தான் இந்த உதவி. எனவே நாமும் அந்த உணர்வை கொண்டு வருவோம். அந்த உணர்வு இல்லாமல் நாம் இருக்கிறோம் என்பதற்காக வேண்டித்தான் இந்தியாவினுடைய பாராளுமன்றத்திலே காங்கிரசினுடைய எம்பி ராகுல் காந்தி ஜியுடைய நிஸ்பத்திலே அல்லாஹ் நமக்கு உபதேசம் செய்கிறான். சூரா தாஹாவினுடைய ஆயத்தை அவர் மேற்கோள் காட்டி பேசுகிறார். அதனுடைய பொருள் இன்னனி மாக்குமா, அல்லாஹ் சொல்லுகிறான், நான் உங்களோடு இருக்கிறேன். அஸ்மஉ நான் பார்க்கிறேன், வ அரா நான் நான் கேட்கிறேன், வ அரா நான் பார்க்கிறேன் என்று அவர் பேசியதினுடைய செய்தி அதை சாதாரணமாக யதார்த்தமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது நமக்கான செய்தி என்று விளங்க வேண்டும். எப்போதும் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்கிற உணர்வை நாமும் பெற வேண்டும். உங்க பிள்ளைக்கும் ஊட்டணும். உங்க பிள்ளை ஸ்கூல் போகக்குள்ள பயமா இருக்குன்னு சொல்றானா, சொல்ல நேத்தா நான் வரமாட்டேன் ஸ்கூலுக்கு, அல்லாஹ் வர்றான் உன் கூட, போடா தைரியமா போடா. உங்க பிள்ளை வெளியூருக்கு போக பயப்படுறானா, நான் வரமாட்டேன், அல்லாஹ் உன் கூட வர்றான் போடா. குர்ஆன் ஆயத்து, நீ எங்க போனாலும் உன் கூட அல்லாஹ் வர்றான், தைரியமா போ. இந்த உணர்வை ஊட்ட வேண்டும். அந்த உணர்வை நாம் உள்வாங்குவோம். நிம்மதியாக அல்லாஹ்விடத்திலே உதவி பெற்று வாழ்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.